Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்கள் எல்லாமே வச்சு ஒரு சூப்பரான சிறுதானிய இட்லி, அதாவது மில்லட் இட்லி ரெசிபி வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இந்த மில்லட் இட்லி பேட்டரில் வந்து தோசையும் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இதோட மெஷர்மெண்ட் எல்லாம் நான் சொல்லிடுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு கம்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதே டம்ளரில் இட்லி அரிசியும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து ரேஷியோ. இது கூட வந்து ஜவ்வரிசி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வர்றதுக்கு. அவல் வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. இந்த ரேஷியோவில் கரெக்டாக வந்து எல்லாமே எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கம்பு ஒரு டம்ளரு, இட்லி அரிசி ஒரு டம்ளரு, உளுந்து அரை டம்ளரு, ஜவ்வரிசி கால் கப்பு, அவல் கால் கப்பு, இந்த மாதிரி எடுத்து இந்த ரேஷியோவில் எல்லாமே எடுத்து நீங்கள் வந்து நல்லா வந்து டூ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கம்பு, அரிசி, ஜவ்வரிசி, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே நல்லா கழுவிட்டு எட்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவலை வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். ஏன்னா அவல் வந்து சீக்கிரம் ஊறிடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவு வந்து அரைக்கிறப்ப மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு அவலை அடியில் போட்டுருங்க. அவல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சதை வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை கிரைண்டர்லேயும் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒவ்வொரு டம்ளர் தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் மிக்சிலேயே போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், மாவு வந்து நல்லா நைஸாக சூப்பராக வந்து அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு டப்பாவில் நம்ம ஊற்றி வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. எப்பவும் போல் இட்லி மாவு பதத்துக்கே இதையும் அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். தோசைக்குன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா பொங்கி இருக்கும், பொத பொதன்னு நல்லா பொங்கி இருக்கும். இப்போ எப்பவும் போல் இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம நார்மல் இட்லி எப்படி ஊற்றுறோமோ அதே மாதிரியே வந்து இந்த வந்து மில்லட் இட்லியும் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இது ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. எப்பவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி சாப்பிட்றத விட இந்த மாதிரி மில்லட்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து இட்லி செஞ்சு பாருங்கள். இட்லி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இட்லி வந்து எத்தனை நிமிஷம் வந்து வேக விடுவீங்களோ அதே டைமு அதே மாதிரியே தான். ஆனால் இது எல்லா மில்லட்ஸும் சேர்த்து செய்கிற இட்லி. இது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த இட்லி ரெசிப்பியை வந்து நீங்கள் உங்கள் வீட்லேயும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறையா வந்து ரெசிபி வீடியோ, கோலம் வீடியோ, நிறையா டிப்ஸ் வீடியோ, பசில் வீடியோ, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து மில்லட் இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம்பு இட்லி அப்படின்னு கூட சொல்லலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, பஞ்சு போல் இருக்குது. ஆரோக்கியமான கம்பு இட்லி வந்து ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.